கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உபவாசத்தின் 29ஆம் நாளிலே உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். கர்த்தருடைய வசனத்தை கவனிப்போம்.
1 கொரிந்தியர் 1:28. உள்ளவைகளை அவமாக்கும்படி உலகத்தில் இழிவானவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் இல்லாதவைகளையும் தேவன் தெரிந்து கொண்டார்.
கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, தேவனுடைய தெரிவு மனிதனுடைய தெரிவை போல அல்ல. தாவீதை அவர்கள் தெரிவு செய்யும் பொழுது ஒவ்வொரு பிள்ளைகளாக ஈசாயினுடைய பிள்ளைகள் அனுப்பப்பட்டார்கள் சாமுவேல் தீர்க்கதரிசிக்கு முன்பாக. ஆனால் இன்னும் ஒருவன் இருக்கிறான் என்றல்லவா தாவீதை தேடி கர்த்தர் சாமுவேல் மூலம் அபிஷேகம் பண்ணினார். நாங்கள் மனிதனுடைய தோற்றத்தை, சுபாவத்தை, குணத்தை, அவர்களுடைய பின்னணியை, அதிகாரங்களை, பலவிதமான காரியங்களை நாங்கள் கவனிக்கிறோம். ஆனால் கர்த்தர் எப்படிப்பட்ட மக்களை தெரிந்து கொள்கிறார் பாருங்களேன். உள்ளவைகளை அவமாக்கும்படி, நான் தான் பெரியவன், நான் தான் உயர்ந்தவன், என்னிடத்திலே தான் எல்லாம் இருக்கிறது, அவர்களை அவமாக்கும்படி உலகத்தின் இழிவானவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் இல்லாதவைகளையும் தேவன் தெரிந்து கொண்டார். கிறிஸ்துவுக்குள் என அன்பானவர்களே, சுவிஸ் தேசத்திலே Luzern பட்டணத்திலே நாங்கள் சேர்ச்சை தொடங்கும் பொழுது எங்களிடத்திலே எந்த யாரும் இல்லை, ஆத்துமாக்களும் கிடையாது. அப்பொழுது எங்களுக்கு இலவசமாக சேர்ச்சை சுவிஸ்காரர்கள் தந்தார்கள். ஆனாலும் பணபலம் படைத்த எத்தனையோ சபையை சேர்ந்தவர்கள் போட்டி போட்டுக்கொண்டு பணத்தை கொடுத்து தேவாலயத்தை இடம் கேட்டார்கள். ஆனால் எங்களுடைய சுவிஸ் சபையைச் சேர்ந்த பாஸ்டர்மார் எங்களுக்கு இலவசமாக தந்ததை அப்படியே அவர்கள் எங்களுக்கு தான் தந்தார்களே ஒழிய பணத்தை பார்த்து மாற்றிக்கொள்ளவில்லை.
இங்கு நாங்கள் பார்க்கின்ற காரியம், இல்லாதவைகளையும் தேவன் தெரிந்து கொண்டார். எங்களிடத்திலே பணம் இருக்கவில்லை, ஆத்துமாக்கள் இருக்கவில்லை. சுவிஸ் தேசத்திலே அப்பொழுதே நாங்கள் தேவ சபையை சட்டத்தின்படி பதிவு செய்து விட்டோம். அதே மாதிரி இலவசமாக சேர்ச்சும் கிடைத்து விட்டது. இதுதான் ஆண்டவருடைய தெரிந்து கொள்ளுதல். இது நாங்கள் சாட்சியாக சொல்லுகிறோம். இப்படி உங்களுடைய வாழ்க்கையிலும் ஏராளமான சாட்சிகள் இருக்கலாம். ஆகவே தேவஜனமே, கர்த்தர் முகத்தை பார்க்கிறவர் கிடையாது, அவர் இருதயத்தை பார்க்கிறார். நானும் நீங்களும் அவருக்கு எந்த அளவு உண்மையா இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு உண்மையா இருப்போம். பணபலமோ அதிகார பலமோ கர்த்தருக்கு முன்னுக்கு தூசுக்கு சமனானது. கர்த்தர் தெரிந்து கொண்ட மக்களுக்காக யுத்தம் பண்ணுகிறவர். இன்றைக்கும் உங்களை அவர் கைவிடாமல் ஆசீர்வதிப்பார். இப்பொழுது ஜெபத்துக்கு நேராக இணைந்து கொள்ளுவோம்.
கர்த்தாவே, இந்த வேளைக்காய் ஸ்தோத்திரம். பரிசுத்தமுள்ள பிதாவே, என் தெய்வமே, கர்த்தாவே, இழிவானவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் இல்லாதவைகளையும் கர்த்தாவே நீங்க தெரிந்து கொண்டீங்களே ஆண்டவரே. அதே போல கர்த்தாவே, அற்பமான மனிதர்கள் மூலமாய் ஆண்டவரே, ஆவியானவரே, நீங்க அவர்களை நடத்தும் போது ஆண்டவரே, உம்மாலே அழைக்கப்பட்டவர்கள் எவ்வளவு அற்பமானவர்களாக இருந்தாலும் அவர்களை நீங்க பெரிய ஜாதியாக்கி நீங்க ஆசீர்வதித்ததை நாங்கள் வேதத்திலே அறிந்திருக்கிறோம் ஆண்டவரே. அதே போல கர்த்தாவே, என் தெய்வமே, அற்பமாக எண்ணப்படுகிற ஒவ்வொரு அழைக்கப்பட்ட ஊழியர்களையும் கர்த்தாவே நீங்க இந்த வேளையில நினைவு கூர்ந்தருளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். அவர்களை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. அவர்கள் சபைகளை பெருக பண்ணுங்க ஆண்டவரே. கர்த்தாவே, அவருடைய குடும்பங்களை ஆசீர்வதிங்க, அவருடைய ஊழியங்களை ஆசீர்வதித்து நீங்க பெருக பண்ணும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. மேலுடைய பார்வைக்கு ஆண்டவரே அற்பமாய் இருந்தவர்களாய் இருந்தாலும் ஆண்டவரே, என் தெய்வமே, கர்த்தாவே உம்மால் அழைக்கப்பட்டவர்களாய் இருந்தால் உம்முடைய அழைப்பை கர்த்தாவே நீங்க ஆண்டவரே மற்றவர்கள் தெரிந்து கொள்ளத்தக்கதாய் ஆண்டவரே, கர்த்தாவே என் தெய்வமே, அந்த அழைப்பு இது தேவன் அழைத்தார் என்பதை மற்றவர்கள் உணர்ந்து கொள்ளத்தக்கதாய் ஆண்டவரே, நீங்க உம்முடைய பிள்ளைகளை உயர்த்தி ஆசீர்வதிக்கும்படியாய் ஒப்பு கொடுத்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென். கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, புதன்கிழமையும் வியாழக்கிழமையும் 15-16 மாலை 6:30க்கு எங்களுடைய Jeh Mission சபை லுசர்னிலே வேத பாடங்களை பாஸ்டர் ரெவரண்ட் நிரஞ்சன் அவர்கள் எங்களோட இணைந்து இருப்பார். இந்த வேத பாடத்திலே கலந்து கொள்ளுமாறு உங்களை அன்புடன் அழைக்கிறோம். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பார். God bless you.
God bless you.